SATHIYAMANGALAM அடுத்துள்ள BAVANISHAGARில் இயங்கி வந்த அரசு கதர் சாய சலவை அச்சு தொழிலாளர்களுக்கு நீதிமன்றம் தீர்ப்புப்படி வழங்க வேண்டிய அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வழங்க கோரி ஆர்ப்பாட்டம். ஈரோடு மாவட்டம் SATHIYAMANGALAM அடுத்துள்ள BAVANISHAGARில் தமிழக அரசின் சார்பில் எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு BAVANISHAGAR சாய சலவை அச்சு தொழிற்சாலை இயங்கி வந்தது. நூறு தொழிலாளர்களுடன் துவங்கப்பட்ட இந்த சாய சலவை தொழிற்சாலையில் இருந்து அரசு துறைகளான ரயில்வே, மருத்துவமனை மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கான சீருடைகள் ஆகியவற்றை தயாரித்து அனுப்பி வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தொழிற்சாலை மூடப்பட்டது. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் இந்த தொழிற்சாலை பயனற்று முட்புதர்கள் சூழ்ந்து சமூக விரோதிகளின் கூடாரமாக இருந்து வருகிறது. தொழிற்சாலையில் பணிபுரிந்த அனைத்து தொழிலாளர்களும் வழங்க வேண்டிய நிலுவையில் உள்ள மறும் ஆகவிலைப்படி தொகையான ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சத்தை வழங்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இருந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தொழிற்சாலையில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஆக விலைப்படி தொகையினை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஆனால் கடந்த பதினோரு வருடங்களாக ஆக விலைப்படி தொகை அறுபத்தி ஐந்து லட்சம் இதுவரை வழங்கப்படாததை கண்டித்தும் பயனற்று கிடக்கும் தொழிற்சாலையை திறந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிட வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும் ஆலை தொழிலாளர்கள் இன்று BAVANISHAGAR பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
செயல்படுத்து, செயல்படுத்து.
செயல்படுத்து.
ஆறு ஆண்டுகளாக வழங்க வேண்டிய ஆறு ஆண்டுகளாக வழங்க வேண்டிய
ஆறு ஆண்டுகளாக வழங்க வேண்டிய ஆறு ஆண்டுகளாக வழங்க வேண்டிய
டிஏ விட தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்நீதிமன்ற ஆணையினை
தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்நீதிமன்ற ஆணையினை
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், நீதிமன்ற உத்தரவினை.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். நீ.